ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்மக்கிட்ட இருக்க புறாக்களை விற்பனை செய்வதற்காக வேண்டி இந்த வீடியோ வந்து அப்டேட் பண்ணுறோம் பார்த்துக்கிடுங்க. இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோக்கள் வந்து நம்ம யூடியூப் சேனல் மூலமாட்டு போட்டு புறாக்களை விற்பனை செய்திருக்கோம். நிறைய மக்கள் வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அதே போல் இந்த வீடியோக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு எதிர்பார்த்து அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அதுபோக நம்மக்கிட்ட இப்போ என்னென்ன புறாக்கள்லாம் ஸ்டாக் இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்மக்கிட்ட தரமான ரேசிங் ஹோமர் அவைலபிள் இருக்குது. அது போக நல்ல தரமான கர்ண புறாக்களும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது பார்த்துக்கிடுங்க. அது போக நிறைய ஃபே ஃபேன்சி புறாக்களுக்கு கால் பண்ணுறீங்க. இப்போது நம்மக்கிட்ட என்னென்ன தரமான ஃபேன்சி புறாக்கள்லாம் அவைலபிள் இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நல்ல தரமான முஸ்கி பேர் அவைலபிள் இருக்குது. அது போக முஸ்கி மேலும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது பார்த்துக்கிடுங்க. அது போக கிங்கு புறாக்களும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அதாவது மூணு பேர் கிங்கு அவைலபிள் இருக்குது. யாரும் தேவைப்பட்டுச்சுன்னா என்னுடைய நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. என்னுடைய number seven eight four five six zero eight four eight two. இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கிடுங்க. ஸ்க்ரீனில் இருக்கும். வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால் பண்ணி எடுக்கலைன்னா கூட வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃப்ரீயான டயத்தில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். தேவைப்பட்டவங்க வந்து என்னோடய நம்பர் ஸ்க்ரீனில் இருக்கும், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க மக்களே. நாள் வரைக்கும் நிறைய இடங்களுக்கு நம்ம புறா வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுபோல் ஆல் ஓவர் தமிழ்நாடு எல்லா இடங்களுக்கும் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒன்று ரெண்டு இடங்களுக்கு மட்டும் தான் டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்க முடியல நம்மளால். கொடுத்த இடங்கள்லேருந்து எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு ஃபீட்பேக் தான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அது போக ஆனால் ரேசிங் ஹோமர்லாம் தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக என்னோடய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல ஓல்டு லைனேஜ் ரேசிங் ஹோமர் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. மேல் ஃபீமேல் தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நல்ல ஃபேன்சி புறாக்களும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது பார்த்துக்கிடுங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு எல்லா இடங்களுக்கும் நம்ம பெர்ஃபெக்டான முறையில் பஸ்ஸில் நம்ம அனுப்பி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது புறாவுடைய rate plus transport charge plus add பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். பெஸ்ட் ப்ரைஸில் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப அதிகமான விலைகளும் கிடையாது. இதனால் வரைக்கும் கொடுத்த இடத்துலேருந்து எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாது பார்த்துக்கிடுங்க. எப்போதுமே நம்மக்கிட்ட வாங்கின கஸ்டமர் இன்னும் வரைக்கும் திரும்ப திரும்ப கால் பண்ணி நம்மக்கிட்ட புறாக்கள் வாங்கிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால் தேவைப்பட்ட புறாக்களை கண்டிப்பாக நீங்கள் கால் பண்ணிக்கோங்க, ஆர்டர் பண்ணிக்கோங்க. அதாவது எந்த புறாவும் பிடிச்சிருச்சுன்னு சொன்னால் ஒரு சின்ன ஒரு அட்வான்ஸ் போட்டு உங்களுடைய ஆர்டரை வந்து ஹோல்டு பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம இந்த வீடியோ சாதா புறாக்கள் தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. சாதா புறா கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு ஜோடி நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. நல்ல ப்ரீடிங் பேர், நல்ல கலரில் எல்லாமே அவைலபிள் இருக்குது பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டவங்க வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி நிறைய பேர் சாதா புறாக்களுக்கு கால் பண்ணிருந்தீங்க. ரொம்ப லாங்லேருந்து கால் பண்ணி அதனால தான் கொடுக்க முடியல. ஏன்னா சாதா புறா பேர் வந்து முந்நூற்றம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது போக ரொம்ப லாங்லேருந்து கால் பண்ணும்போது டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் அதிகமாக வருது. அதனால் சாதா புறாக்கள் லாங்கில் கொடுக்குறதில்ல. அதாவது திருநெல்வேலி மாவட்டம் நாகர்கோவில் இந்த லோக்கல் சர்க்கிளில் உள்ளவங்க யார் கேட்டாலும் நம்ம எத்தனை பேர் வேணாலும் சாதா புறாக்கள் நம்ம கொடுக்கலாம் பார்த்துக்கிடுங்க. எல்லாமே ப்ரீடிங் பேர் தான். நல்ல குவாலிட்டியான புறாக்கள் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. தேவைப்பட்டவங்க என்னுடைய நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஸ்க்ரீன் நம்பர் ஸ்க்ரீனில் இருக்கும், கான்டாக்ட் பண்ணுங்கள். கால் பண்ணி எடுக்கலைன்னா கூட வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவேன். இது தரமான புறாக்கள் தேவைப்படுதுன்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை வந்து ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி மக்களே.